அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். எத்தகைய கொடிய நோய்களையும் தீர்க்கும் பாடல். இந்த பாடலை பாடினால் தீராத நோயெல்லாம் நொடியில் தீரும். கூன் பாண்டிய மன்னனின் வெப்ப நோயை தீர்க்க திருஞானசம்பந்தர் பாடிய திருநீற்று பதிகம் மிகவும் சக்தி பெற்றுள்ளது. உஷ்ணத்தால் வரக்கூடிய வெப்ப நோய்கள், அம்மை, காய்ச்சல் போன்ற விஷயங்களை எளிதாக தீர்க்கக்கூடிய இப்பாடல் சிவபெருமானை நினைத்து திருஞானசம்பந்தர் பாடியுள்ளார். எந்த விதமான நோய்களாக இருந்தாலும் இந்த பதிகத்தை பாடும்பொழுது சிவபெருமானே நம் நோய் தீர்க்கும் மருந்தாக மாறிவிடுவார் என்பது நம்பிக்கை. தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் இப்பாடலை தினந்தோறும் காலை மாலையில் நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு பாடினால் பயன் பெறலாம். மந்திரமாவது நீறு, வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீறு, வெந்துயர் தீர்ப்பது நீறு, போதந்தருவது நீறு, புண்மை தவிர்ப்பது நீறு, ஓதத் தகுவது நீறு, உண்மையில் உள்ளது நீறு, சீத புனல்வயல் சூழ்ந்த திருஆலவாயன் திருநீரே. முத்தி தருவது நீறு, முனிவர் அணிவது நீறு, சத்தியமாவது நீறு, தக்கோர் புகழ்வது நீறு, பக்தி தருவது நீறு, பரவ இனியது நீறு, சித்தி தருவது நீறு, திரு ஆலவாயன் திருநீரே. காண இனியது நீறு, கவினை தருவது நீறு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு, மானம் தகைவது நீறு, மதியை தருவது நீறு, சேனந்தருவது நீறு, திரு ஆலவாயன் திருநீரே. பூச இனியது நீறு, புண்ணியமாவது நீறு, பேச இனியது நீறு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீறு, அந்தம் ஆவது நீறு, தேசம் புகழ்வது நீறு, திரு ஆலவாயன் திருநீரே.
அர்த்தம் ஆவது நீறு அவலம் மறுப்பது நீறு வருத்தம் தணிப்பது நீறு வானம் அளிப்பது நீறு பொருத்தம் ஆவது நீறு புண்ணியர் பூசும் வெண்ணீறு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. எயிலது அட்டது நீறு இருமைக்கும் உள்ளது நீறு பயிலப்படுவது நீறு பாக்கியமாவது நீறு துயிலை தடுப்பது நீறு சுத்தம் ஆவது நீறு அயிலை பொழிதரும் சூழ ஆலவாயன் திருநீரே. இராவணன் மேலது நீறு எண்ணத் தகுவது நீறு பராவணமாவது நீறு பாவம் மறுப்பது நீறு தராவணமாவது நீறு தத்துவமாவது நீறு அரவணங் குந்திருமேனி ஆலவாயன் திருநீரே. மாலொடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீறு மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீறு ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீறு ஆலமதுண்டமிடற்றெல்லாம் ஆலவாயன் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை விப்பது நீறு கருத இனியது நீறு எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயன் திருநீரே. ஆற்றல் அடல்விடை ஏறும் ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னல் உடல் உற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.